பார்த்து சொல்கிறார். இயேசு என்ன செய்தார்? இயேசு படகுல சென்று கொண்டிருந்த போது நல்லா தூங்கிட்டு இருந்தாரு. அப்போ பெருங்காற்றும் கடல் அலையும் பயங்கரமா இருந்துச்சு. சீஷர்கள் எல்லாம் பயந்து போய் இயேசுவை வந்து எழுப்புறாங்க இல்லையா? சீஷர்கள் எல்லாம் பயந்து போய் இயேசுவை வந்து எழுப்புறாங்க. இந்த மாதிரி பெருங்காற்று வந்துச்சு, நாம மூழ்க போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது இயேசு எழுந்து அந்த காற்றையும் கடலையும் அதட்டினார். அந்த காற்றும் கடலும் அவருக்கு அப்படியே கீழ்ப்படிந்தது. என்ன சொன்னாரு? அமைதலா இருன்னு சொன்னாரு. அந்த ஒரே வார்த்தைக்கு அது கீழ்ப்படிந்தது. அவங்க எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே, இவர் எப்படிப்பட்டவரோ, இவர் எப்படிப்பட்டவரோ, எப்படிப்பட்ட அதிகாரத்தை இவர் உடையவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்க. கிறிஸ்து காற்றின் மீதும் கடலின் மீதும் அவர் அதிகாரம் உடையவராயிருக்கிறார். அவருடைய ஒரு வார்த்தைக்கு அவை எல்லாம் கீழ்ப்படுகிறது. அப்படிப்பட்ட தேவன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில